யோபு புஸ்தகத்தின் முதலாம் அதிகாரம் நான்கு மற்றும் ஐந்து வசனங்கள். அவன் குமாரர் அவனவன் தன் தன் நாளிலே தன் தன் வீட்டிலே விருந்து செய்து தங்கள் மூன்று சகோதரிகளையும் தங்களுடைய போஜனம் பண்ணும்படி அழைப்பார்கள். விருந்து செய்கிற அவரவருடைய நாள் முடிகிற போது யோபு, ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்து தேவனை தங்கள் இருதயத்திலே தூஷித்திருப்பார்கள் என்று சொல்லி அவர்களை அழைத்தனுப்பி பரிசுத்தப்படுத்தி அதிகாலமே எழுந்து அவர்கள் எல்லாருடைய இலக்கத்தின்படியையும் சர்வாங்க தகன பலிகளை செலுத்துவான். இந்த பிரகாரமாக யோபு அந்நாட்களிலெல்லாம் செய்து வருவான். யோபுவினுடைய பிள்ளைகள் அவர்களுடைய பிறந்த நாட்களிலே அல்லது அவர்களுடைய அறுவடை காலங்களிலே அல்லது அவர்களுடைய ஆடுகளின் மயிர் கத்தரிக்கிற நாள்களிலே அநேக முறை விருந்துகளை வைத்தார்கள். யோபின் குடும்பம் வாழ்ந்த ஊத்ஸ் என்கிற தேசம் அரேபிய பகுதியை சார்ந்த ஒரு இடமாக இருந்தது என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. யோபின் குடும்பத்தார் தங்களுக்குள் வைத்துக் கொண்ட விருந்து குடும்ப ஐக்கியத்தின் வெளிப்பாடாக இருந்தது. அந்த மத்திய கிழக்கு கலாச்சாரத்துல ஏழு நாட்கள் நீடிக்கிற அந்த விருந்துல உபசரிப்பு மிக பலமாக இருந்தது. திராட்சை ரசமும் இசை வாசிப்பும் மிக அதிகமாக இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல தான் யோபு தன் பிள்ளைகள் பாவம் செய்திருப்பார்களோ என்று சொல்லி அஞ்சினார். அதற்கான காரணங்கள் என்ன தெரியுமா? முதலாவது, சிந்தையிலே ஏற்படுகிற பாவம். தன்னுடைய பிள்ளைகள் வெளிப்படையாக பாவம் செய்யாவிட்டாலும் இருதயத்திலே தேவனுக்கு கொடுக்க வேண்டிய முதலிடத்தை கொடுக்காமல் தங்கள் சிந்தையிலே தடுமாறி இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி யோபு கருதினார். இரண்டாவதாக, நாவின் வார்த்தைகளால் வெளிப்படும் பாவங்கள். விருந்துக்கள் தடபுடலாக நடந்து கொண்டிருக்கும் பொழுது பேச்சுக்களும் தடம் புரளலாம் என்று யோபு நினைத்தார். ஒருவேளை தேவனை தூஷிக்கிற வார்த்தைகள் வந்திருக்கலாம் என்று பயப்பட்டார். மூன்றாவதாக நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், மகிழ்ச்சியின் மிகுதியில் வெளிப்படுகிற பாவங்கள். அளவுக்கு அதிகமான மகிழ்ச்சியும் கொண்டாட்டங்களும் தேவனை மறக்கச் செய்யும். தன்னுடைய பிள்ளைகள் விருந்துண்டு மிக அதிகமான மகிழ்ச்சியில் இருக்கும் பொழுது தேவனை மறந்து போவதற்கு வாய்ப்பு உண்டு என்று யோபு பயப்பட்டார். தற்கால கிறிஸ்தவ உலகத்தை கவனிச்சு பார்த்திருக்கீங்களா? தனிப்பட்ட மனிதனுடைய ஆராதனை, தனிப்பட்ட வீட்டில் செய்யப்படுகிற ஆராதனை, சபையில் செய்யப்படுகிற ஆராதனை, இதை தாண்டி இப்பொழுதெல்லாம் CONCERT என்கிற பெயரிலே தேவனை கொண்டாடுவோம், இயேசுவை கொண்டாடுவோம் என்று சொல்லி கொண்டாட்டத்தின் மிகுதியை அங்கே வெளிப்படுத்துகிறார்கள். அதிகமான இசை, அதிகமான இரைச்சல், அதிகமான வண்ண விளக்குகள், அதிகமான பாட்டுக்கள், அதிகமான ஆட்டங்கள். இதற்கு பின்னால் ஒளிந்திருப்பது சாத்தானுடைய திட்டமே தவிர தேவனை ஆராதிக்க வேண்டும் என்கிற பரிசுத்த சிந்தனை அல்ல. அந்த அதிகமான மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் என்ன செய்யும் தெரியுமா? தேவனை ஆராதிப்பதற்கு பதிலாக அவரை மறக்கடிக்க செய்துவிடும். ஆ, பாட்டு எவ்வளவு அழகா இருக்கிறது, இசை எவ்வளவு நேர்த்தியாக இருக்கிறது, ஸ்டேஜ் டெக்கரேஷன் எவ்வளவு அழகாக இருக்கிறது, எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த ஊழியக்காரர் எப்படி ஒரு நடிகர் போல இவ்வளவு அழகாக இவ்வளவு சூப்பரா இருக்கிறார். தேவனை மறக்கச் செய்யும் ஆராதனைகளை குறித்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நான்காவதாக, ஆவிக்குரிய தளர்ச்சி என்று ஒன்று இருக்கிறது. உடல் ரீதியான சுகபோகங்களில் ஈடுபடும் போது ஜெபமும் ஆவிக்குரிய விழிப்புணர்வும் குறைந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எல்லாவற்றிலுமே இது சகஜம்தான், இது நார்மல் தான் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நார்மலைஸ் பண்ணி வச்சுட்டா அந்த ஆவிக்குரிய தளர்ச்சி என்பது அநேகருடைய வாழ்க்கையில வெளிப்படும். சரி, யோபு சர்வாங்க தகன பலிகளை செலுத்தும் போது தன்னுடைய பிள்ளைகளை எப்படி பரிசுத்தப்படுத்தினார் தெரியுமா? அவர்கள் அனைவரையும் அழைத்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல கூடி ஜெபிக்க செய்தார். சில யூத மரபுகளின்படி அவர்கள் அந்த பலிக்கு முன்பாக உபவாசம் இருந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. யோபு ஒரு குடும்ப ஆசாரியராக செயல்பட்டு தன்னுடைய பிள்ளைகளை பிரதிஷ்டை செய்தார். அதே போல யோபு தனக்காகவும் தன்னுடைய மனைவிக்காகவும் தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் தனித்தனியாக அவர்களுடைய இலக்கத்தின்படியே பலி செலுத்தினார். மோசேக்கு முந்தைய காலகட்டத்தில் குடும்ப தலைவனே ஆசாரியனாக செயல்பட வேண்டும் என்கிற முறைமைக்கு யோபினுடைய குடும்பத்தில் யோபு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தார். இப்படி யோபு தன்னுடைய குடும்பத்துக்காக செய்த ஆசாரிய பணி இருக்குது பாத்தீங்களா? இது புதிய ஏற்பாட்டில் நாம பார்க்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உன்னதமான ஆசாரிய பணிக்கு முன்னடையாளமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? யோபு தன்னுடைய பிள்ளைகளுக்காக செய்த இந்த காரியங்களுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக செய்த காரியங்களுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய ஒற்றுமை இருக்கிறது. முதலாவது ஒற்றுமை மத்தியஸ்தர் என்கிற ஒற்றுமை. ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் சொல்லுகிறபடி தேவனுக்கும் மனுஷனுக்கும் மத்தியஸ்தர் ஒருவரே என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அந்த வசனம் குறிப்பிடுகிறது போல யோபு தேவனுக்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் நடுவே மத்தியஸ்தராக செயல்பட்டார். இரண்டாவதாக பரிந்து பேசுகிற காரியம். எபிரேயர் ஏழு இருபத்தி ஐந்தின் படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக பரிந்து பேசும்படி எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவர் என்று சொல்லுகிறது. இந்த பிரகாரமாக யோபு அந்நாட்களில் எல்லாம் செய்து வருவான். இப்படி தொடர்ச்சியான பரிந்து பேசுதல் யோபினுடைய வாழ்க்கையில காணப்பட்டது. மூன்றாவதாக பாவத்திற்காக செலுத்தப்படுகிற பலி. யோபு தன்னுடைய பிள்ளைகள் பாவம் செய்திருப்பார்களோ என்று எண்ணி சர்வாங்க தகன பலிகளை தேவனுக்கு செலுத்தினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ பழுதற்ற பலியாக தம்மையே நமக்காக பலியாக செலுத்தினார். நான்காவதாக பரிசுத்தப்படுத்துகிற காரியம். பலி செலுத்தப்படுவதற்கு முன்பாக யோபு தன்னுடைய பிள்ளைகளை அழைத்தனுப்பி அவர்களை அதிகாலமே பரிசுத்தப்படுத்தினார். எபிரேயர் பதிமூணு பன்னிரண்டு சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் தம்முடைய இரத்தத்தினாலே நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார். ஐந்தாவதாக அதிகாரமும் பொறுப்பும். யோபு ஒரு குடும்பத்தின் தலைவராக தன்னுடைய குடும்பத்துக்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் அவர்களுடைய ஆவிக்குரிய வாழ்வுக்கும் தானே பொறுப்பு என்று உணர்ந்திருந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சபைக்கு அஸ்திபாரமாக, சபைக்கு தலையாக, நமக்கு நல்ல ஒரு மேய்ப்பராக பிதாவாகிய தேவன் அவருக்கு நியமித்த பொறுப்பையும் கடமையையும் மிக அழகாக நிறைவேற்றி முடித்தார். நாம் பார்க்கிற இந்த யோபு ஒரு இஸ்ரவேல் மனிதன் அல்ல, ஆபிரகாமின் சந்ததியில் வந்த மனிதன் அல்ல. சொல்ல போனால் ஒரு புற இன மனிதனாவார். ஆனால் ஆபிரகாமுக்கு முந்தைய காலத்திலேயோ அல்லது ஆபிரகாமுக்கு சமகாலத்திலேயோ வாழ்ந்த இந்த யோபுவை தேவன் தெரிந்து கொண்டு பாடுகளுக்கு உட்படுத்தினார். பாடுகளுக்கு உட்படுத்தப்பட்ட யோபு இன்றைக்கு நமக்கு ஒரு பாடமாக இருக்கிறார். யோபு முதலாம் அதிகாரம் முதல் ஒரு சில வசனங்கள்ல பார்க்கிற மிகப்பெரிய செல்வ செழிப்பு எதை குறிக்கிறது அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய பிதாவின் ஒரே பேரான குமாரனாக அவருடைய செல்ல பிள்ளையாக இருந்ததை, ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களுக்கும் உரியவராக இருந்ததை குறிக்கிறது. யோபு சோதிக்கப்பட்டு மிகுந்த பாடுபட்டு உபத்திரவப்பட்டது எதை குறிக்கிறது அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பாடுபட்டு உபத்திரவப்பட்டதை குறிக்கிறது. யோபு திரும்பவும் ஆசீர்வதிக்கப்பட்டு இரண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொண்டது எதை குறிக்கிறது அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து வந்து பாவத்தையும் மரணத்தையும் வென்று நின்றதை குறிக்கிறது. யோபு தன் பிள்ளைகள் மேல் காட்டிய அன்பு ஒரு மாசற்ற தந்தையின் அன்பாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மீது காட்டிய அன்போ உலகத்தையே மீட்டு எடுக்கிற ஒரு தெய்வீக அன்பாக இருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாமுக்கு முந்தைய காலத்துல அல்லது ஆபிரகாமுக்கு சமகாலத்தில் வாழ்ந்த யோபு கிட்டேயே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய முன்னடையாளம் இருக்கும் அப்படின்னா, கிறிஸ்துவின் அன்பிற்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மிடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அச்சடையாளங்கள் இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் பார்க்கிற பரிசுத்தவான்கள் எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன் அடையாளமாக இருந்தாங்க. புதிய உடன்படிக்கைக்கு கீழே வாழ்கிற நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பின் அடையாளங்களாக இருக்கிறோம். எப்படி யோபினுடைய வாழ்க்கையில கிறிஸ்து வெளிப்பட்டாரோ அதே போல நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்து வெளிப்பட வேண்டும். இந்த வார்த்தைகள் மூலமாக தேவன் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட சந்திப்போம். ஆமென்.